வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தா நம்ம ஊர் சிவன் கோயிலில் இருக்கோம். இது கோயில் இந்த வருஷம் புதுசாக கும்பாபிஷேகம் போட்டுது, 2 மாதம் ஆச்சு. அதில் வந்து எல்லாம் மண்டபடி எல்லோரும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து நான் நடத்த முடியல அன்னைக்கு. அதனால் வந்து இன்றைக்கி பிரதோஷத்தில் மண்டபடிக்கு செய்கிற மாதிரி இன்றைக்கி நான் செய்கிறேன். வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம், பிரசாதம் அன்னதானம் போடுறோம். அன்னதானம்னா சக்கரை சாதம் ஒன்று, புளி சாதம், தயிர் சாதம், விஜில் பிரியாணி, கொண்டக்கடலை, ஏதோ நம்மளால் முடிஞ்சது கோயிலுக்கு வர்ற மக்களுக்கு அன்னதானம் இன்றைக்கி. அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு மாஸ்டர் நம்ம மாப்பிள்ளைய வச்சு ரெடி பண்ணுறோம்.
மழை வருமா?
மழை எங்கே வருது? இப்போ அடிக்கிற வெயிலில் மழை வருதா? மழை இப்போல்லாம் இன்னும் 2 நாள் ஆகும். பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் சமையல் வேலை ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் வந்து ஏலாவச்சி போகிறேன். போய் மாலை பூ அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். நீங்கள் இருந்து பார்த்துங்க அதெல்லாம். நான் போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்.
ஆயா பூட்டு ஒன்று கேட்டுச்சு போகிறோம்மா. வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காம்பு கிள்ளிட்டு இருக்கானா. அம்மா வந்து பின்னாடி வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சமையலுக்கு ஹெல்ப்பர் நம்ம மாமா தான் மாஸ்டர். சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
வெங்காயம் தண்ணியில் கொட்டி ஒரு இது ஒரு அலசி அலசி உரிச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் தான் அரியணும் உரிச்சுட்டு.
ஈவினிங் ஆகிடுமா?
அப்புறம் என்ன?
மணி இப்பயே 3.
ஆகட்டும் ஆகட்டும். ஒரு வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கு.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை சாதம் மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்படி அங்கே வந்தீங்கன்னா கடலை, வெவிச்ச கடலை, கொண்ட கடலை. புளி சோறு உண்டா?
ஆ, புளி சோறு உண்டு. அதுதான் புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
புளியை கரைச்சி வடிகட்டிகிட்டு இருக்க அம்மா.
ஒன்று தானே, அப்பதான் ருசியாக சாப்பிடுங்க.
சின்னம்மா வந்து எங்கள் சின்னம்மா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க சாப்பாடை சமைக்கிறதுக்கு. அப்பா வந்துட்டார். மாலை காட்டுப்பா.
இந்தா இப்போ தான் போயிட்டு வந்தாச்சு.
எல்லா சாமிக்கும் மாலையா?
ம்.
இது எங்கே வச்சதான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
வீட்டுக்கு போயிட்டு எடுத்து வரணும்.
ஆ.
அங்கே இருக்க ஜாமான்லாம் எல்லாம் வச்சு தாம்பாளத்தை வச்சு தட்டு வச்ச மாதிரி எடுத்து வரணும்.
ஆ. சரி சரி. தயிர் சாதமும் சர்க்கரை சாதமும் ரெடி ஆகிடுச்சு. அந்தாண்ட கொண்டக்கடலை ரெடி. அது தாளிக்கணுமா அம்மா?
ஆ, தாளிக்கணும்ப்பா.
லாஸ்ட்டில் வந்து தான் பிரியாணி பண்ணணும்.
நான் போய் நான் தட்டு கற்று எல்லாம் எடுத்து வரேன்.
எல்லாம் இருக்க போறியா?
ம்.
சரி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து பீன்ஸு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சின்னம்மா
என்ன என்ன போட்டோ எடுக்கிற?
சும்மா என்ன வேலை பண்ணுறேன்ட்டு.
வெங்காயம் அரியறப்பா.
என்னென்ன அரிஞ்சிட்ருக்கீங்க?
அப்புறம் அரிய நேரம் தானேப்பா ஆகுது.
ம். இன்னையிலேருந்து அம்மா உரிச்சிட்டு தான் இருக்குது.
ம்.
நம்ம சிவன் கோயிலை சுற்றிலும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சிவலிங்கமானது கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆஸ்பார் ஷீட்டில் தாங்க வச்சுருந்தாங்க.
அம்பாள் நந்தீஸ்வரருக்கு இன்னைக்கு பிரதோஷம் நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு அன்னதான நிகழ்ச்சி பெருமாள் அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவர்களின் சார்பாக
வச்சுட்டு தான் போகணும். பிரியாணி ரெடி ஆகிருக்கு. அது ரெடி ஆனவுடனே போய் சீர்வரிசை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பிறகு தான் சாமி கும்பிடுவாங்க.
சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அம்மா அப்பா எல்லாமே வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் வீட்டுக்கு போயிட்டு ரெடியாகி வர வேண்டியதான். மாமா நீங்கள் மாலையை எடுத்துக்கங்க, மாலையை எடுத்துங்க. சின்னம்மா நீ வா சின்னம்மா. எல்லோரும் தாம்பாளம் தட்டி எடுத்துகிட்டு கிளம்புறோம். அப்பா முன்னாடியே போயிட்டாங்க. நான் வந்து வெடியை எடுத்துக்கிட்டேன் கையில். போங்க போங்க, கதவை சாத்திட்டு வாங்க.
வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. மேலே சத்தம், அப்புறம் வந்து சாமி கும்பிட்றது இதில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. பேச முடியாது. சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். கோயிலுக்கு வந்தாச்சு எல்லோரும். அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஊரை கூப்பிட போயிருக்காங்க. போய் கூப்பிட்டு வந்தோடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். நம்ம சிவனை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பழங்காலத்து சிவன், சோழர் காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்லியல் துறையில் எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க படிச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் போகிறவங்க இதில் வழிபட்டுட்டு இந்த சிவனை வழிபட்டுட்டு போனதா அப்படி ஒரு வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எத்தனையோ ஆண்டுகள் அது அங்கேருந்து இங்கேருந்து இப்போ தான் அதுக்கான ஒரு கோவிலாக கட்டி வழிபடுறதுக்கே ஆரம்பிச்சிருக்கோம். இத்தனை நாளாக அதற்கான ஒரு மரியாதை அதுக்கு இருந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்ட வெளியிலையோ ஒரு ஏரிக்கரை ஓரமாகவோ அப்படி தான் இருந்தது. இப்போ தான் வழிபடுறதுக்காக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் போட்டு இப்போ தான் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் தொடர்ந்து வழிபடுவாங்க.
அப்படி பொறுமையா.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுச்சு மணி. நேற்று சாமி கும்பிட்டுட்டு வரவே லேட் ஆகிடுச்சு. என்னம்மா?
ஆமாம், சாமி கும்பிட்டு வரதே லேட் ஆகிடுச்சு தான்.
நல்ல முறையில் எல்லாமே முடிஞ்சுது, செஞ்சு முடிச்சிட்டோம் மக்களே. அப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வேலையாக ஊருக்கு போயிருக்காங்க. வர எப்படியும் ஈவினிங் ஆகிடும்னு நினைக்கிறோம்.
அவ்வளோதான் மக்களே. நேற்று எல்லாம் பண்ணோம் போனோம், முடிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நைட்டே எடுத்துருந்துருக்கலாம், அது ஃபோனில் சார்ஜரும் இல்லை, கோயிலேருந்து எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கும் லேட்டாகவும் ஆயிடுச்சு, அதான் எடுக்க முடியல. நீங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நம்ம.
அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம் மக்களே.
பாய்.
பாய்.